ட்ரெஸ் எல்லாம் கீழே போடு. ஆ, மூக்கு சிந்த போறியா? ஏன் மூக்கு சிந்துற? ஆ, ஏன் மூக்கு சிந்த போற? எங்க கிளம்புற? எங்க பேக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு எங்க கிளம்புற? எங்க கிளம்புறமா? திகழ்விழி, திகழ்விழி எங்க போற? எங்கேயும் போகலையா? அப்புறம் ஏன் பேக் மாட்டிக்கிட்டு இருக்க? ஸ்கூலுக்கு தானே வந்திருக்க? ஸ்கூலுக்கு வந்திருக்கியா இல்லையா? ஆ, அழாம சொல்லு. ஐயா, மூக்க சிந்தறதுலயே வேலையா வச்சிருக்க. அம்மாவா? அம்மா கிட்ட போகணுமா? ஏன் ஸ்கூல் முடிஞ்சா அம்மா கிட்ட தானே போக போற? ஐயா அழாத அழாத, அழுத அசிங்கமா இருக்கடி தங்க, அழாதடி. ம், அம்மா கிட்ட போகணுமா? பேக்கெல்லாம் மாட்டிட்டு ரெடி ஆயிட்டியா? போகலாமா? அப்ப அம்மா கிட்ட போவோமா? சரி போதும், மூக்கு சுந்தி மூக்கு வலிக்க போகுது, கீழே போடு பாவாடைய. போகலாமா? அப்ப ரெடியா? போகிறதுக்கு ரெடியா? இப்போ தானே வந்து அதுக்குள்ளே போகிறேங்கிற. ஸ்கூலுக்கு தானே வந்திருக்க? ஸ்கூலுக்கு தானே வந்திருக்க? இங்கே பாரு என்னைய, ஸ்கூலுக்கு தானே வந்திருக்க, அப்புறம் எதுக்கு போகிற? ஆ, ஏன் வீட்டுக்கு போகணும்? அழாமல் இருந்தால் தான் வீட்டுக்கு போக முடியும், சரியா? அழாமல் இரு.